இன்றைக்கு தமிழ் தாய் இந்த பால் குடித்தவனா இருந்தால் கடைசி மட்டும் வந்து இப்படியாக வந்த கட்சிகளுக்கு அவன் வந்து ஒரு காலம் ஓட் பண்ண மாட்டாங்க. நாங்கள் நல்லதோ கெட்டதோ இன்றைக்கு நாங்கள் எவ்வளவு கேவலப்பட்டு இன்றைக்கு இருக்கிறோம். இந்த அரசாங்கம் வரக்கு முதல் எத்தனை வாக்குறுதியை கொடுத்தவர், இந்த அரசாங்கம் எத்தனை வாக்குறுதி கொடுத்தது, ஏதாவது ஒன்று நிறைவேற்றப்பட்டிருக்கா? அதுவும் பலாலி அந்த பாதை துறக்கப்பட்டு ஆறு மணிலேருந்து அஞ்சு மணி மட்டும்தான் அதால் பயணம் செய்யலாம். அதை ஒன்றை மாத்திரத்தை விட வேறு ஏதாவது இதை செய்திருக்கிறாங்களா? இவ்வளவு சொன்னவர் உதயசூரியன் கடற்கரையில் ஜனாதிபதி சொன்னவர் போட்டிங் ரோலர் உடனே நிப்பாட்டுறேன்னு சொல்லி இன்றைக்கு சொல்லி எத்தனை மாசம் ஆச்சு, கிழிச்சு விட்டார். அவர் சொன்ன வாக்குறுதியிலே ஏதாவது செய்தவங்களா? அந்த வாக்குறுதியை நம்பித்தான் இன்றைக்கு இந்த மக்கள் எல்லாரும் அவங்களுக்கு ஓட் பண்றது. இந்த ஓட் பண்ணின மக்கள் கொண்டு வந்தாங்களா? ஒரு ஒன்றும் தெரியாத அப்ப கோப்பையில கொண்டு வந்து போட்டு கிடக்குது. மூன்று அப்ப கோப்பையை போட்டாக்கு. அதுக்கு ஒரு அமைச்சர் தோன் கெபினட் அமைச்சர் தோன் இப்படித்தான் செய்வேன், இதுக்கும் உன்னை கொண்டு போட்டது. கடல் என்றா என்னென்று தெரியாது, கடல்ல கால் வைக்காதவன் கடல் என்றா என்னென்று தெரியாது கடத்தொழில் அமைச்சரா போட்டுக்கொண்டு பிற அவர் பெரிய கெபினட் அமைச்சரா. உங்களுக்கு எல்லாம் என்ன அது என்னன்னு நான் என்ன வார்த்தையால சொல், நான் இதுல இந்த இதுல மக்கில்லாட்டி நான் வேற விதமாக கதைப்பேன். அப்படியாக ஒருத்தர் கேவலம் கட்ட ஒரு கடத்தொழில் அமைச்சரை கொண்டு வந்து போட்டு இன்றைக்கு வரையும் கடத்தொழில் சம்பந்தமான பிரச்சனை எதை கதைச்சவன் எதை தீர்த்து வச்சவன். இன்றைக்கு கல்புட்டியில வந்து இழுவமடி தடை என்று சொல்லி நீதிமன்றத்தால் தடை செய்து இன்றைக்கு ரெண்டரை வருஷத்தான் ஆச்சு. ஆனா யாழ்ப்பாணம் அந்த தொழில் நடந்து கொண்டே இருக்கு. அப்ப நீங்களே எங்களை பிரிச்சு வச்சிருக்கிறீர்கள், தமிழர் வேற சிங்களர் வேறு என்று. பிறகு அவர் அக்கிய இலங்கைக்கு ஒண்டா வாழ்வோமா ஜனாதிபதி சொல்றார். மாறி கல்யாணம் கட்டுறா பத்து லட்சம் ரூபாவா? அப்ப இன்றைக்கு எவ்வளவு தூரத்துக்கு எங்களோட மக்கள் போய் நிக்கிறேன், யாருக்கு பின்னால் நிக்கிறேன்? இன்றைக்கு ஜனாதிபதியா இருக்கலாம், பிரதமரா இருக்கலாம், வெளிவிவகார அமைச்சரா இருக்கலாம், இன்றைக்கு வந்து இன்றைக்கு எத்தனையோ வசனங்கள் பேசிக் கொண்டிருக்கிறாங்க. தங்களது அரசியலை பற்றியும் உள்ளூராட்சி சபை தேர்தலை பற்றி தான் கதைக்கிறாங்க மக்களை வாக்களிக்க சொல்லி. ஆனால் எங்களது பிரச்சனையை பற்றி கதைச்சாங்களோ? இந்த இவ்வளவு பிரச்சனை தீர்க்கப்படணும், ஏன் தீர்க்கப்படையில? கடத்தொழிலா இருக்கலாம், எங்களது இவ்வளவு அபிவிருத்திகளா இருக்கலாம், அடுத்தது இந்த சீமேந்து ஃபேக்டரியா இருக்கலாம், இன்றைக்கு உப்பளத்தையாக வச்சு பாருங்க, உப்பளமும் பேர் மாறுது. அப்ப எங்களது நக்கித்தினி அரசியல் அரசியல்வாதிகள் என்ன செய்யற? இன்றைக்கு அவங்களும் அதே மாதிரி தான் இருக்கிறாங்க. ஒரு சில அரசியல்வாதியை தவிர அண்டையிலேருந்து இன்றை வரையும் மக்களுக்காக குரல் கொடுக்கிற ஒரு சில அரசியல்வாதியை தவிர மற்ற எல்லாரும் நக்கி பிழைக்கிற அரசியல்வாதி எல்லாம். இன்றைக்கு எவனாவது அவங்களுக்கு சூடு சுரண ரோசமான ஒன்று பேர் அது பிறக்கேக்கிய உள்ளங்காலாலே அந்த நரம்பு இழுத்தெடுத்துட்டாங்க. சூடு சுரண ரோசமான உள்ள நரம்பை பிறக்கேக்கிய உள்ளங்காலால் இழுத்தெடுத்துனாரு தான் இன்றைக்கு சூடு சுரணையில இருக்கிறாங்க.
அவங்களுக்கு என்ன? ராமன் ஆண்டானா ராவணன் ஆண்டானா அவங்களுக்கு என்ன? அவங்களுக்கு தேவை காசு. இந்த இவங்களால தான் நாங்கள் இன்றைக்கு இவ்வளவு தூரத்துக்கு தள்ளப்பட்டுறாங்க. போர்க்குற்ற விசாரணைக்கு இவங்கள் சரியான முறையில் அண்டைக்கே இல்லை விசாரிக்கத்தான் வேண்டும் என்றால் இன்றைக்கு அண்டைக்கே இந்த பிரச்சனை அரவாசி தீர் தீர்க்கப்பட்டது. அதுக்கு ஒத்துழைத்தவங்க அரசாங்கத்தை நக்கி நக்கி பிழைத்தவங்க, அரசாங்கம் சொன்னதுக்காக நக்கி பிழைத்தவங்க. அப்ப இவங்களா எங்கட பிரச்சனை தீர்க்க போறாங்க? சரி, இப்ப இன்றைக்கு ஒரு சைக்கிள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோட கொஞ்சம் பேர் ஒன்று சேர்ந்திருக்கிறேன். அப்ப இவங்களே சில பேர் ஒன்று சேர இல்லை. இதுதான் சுயலாப அரசியல், ஒரு பொய்யான அரசியல், மக்களை பேக்காட்டுற அரசியல்.